உசிலை இலை 10, 10 மிளகு சேர்த்த வேண்டும். காய்ச்சி ஆறிய பசும்பால் கொஞ்சம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கொஞ்சம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா 10 போடுற அளவுக்கு பதம், தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி உசிலை இலை, 10 மிளகு, கொஞ்சமாக காய்ச்சி ஆறிய பசும்பால். இதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைக்கும் பொழுது 10 போடுற அளவுக்கு ஒரு பதம் வரணும். இதை தலையில் 10 போடணும். முடி இருக்கு இல்லைங்களா, முடி இருக்குன்னு சொன்ன உடனே ஒருத்தருக்கு தலையில் முடி இல்லை அப்படின்னா, எங்க எனக்கு முடி இல்லைங்க அப்படின்னு சொல்ல வேண்டாங்க. தலையில் 10 போடணும். முடி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி. முடி அதிகமாக இருக்கிறவங்க 2-3 கைப்பிடி எடுத்துக்கலாம். புரிஞ்சுக்கிறது ஒரு அளவு. மீடியமாக முடி இருக்கிறவங்க ஒரு கைப்பிடி. ஒரு சில பேர்த்துக்கு கூந்தல் ரொம்ப நீளமாக இருக்கும், அப்போ நீங்கள் 4-5 கைப்பிடி எடுத்துக்கலாம். முடி முழுவதும், முடி இல்லைன்னா தலை முழுவதும் இதை 10 போடணும். 10 போட்டுட்டு 15 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரை காத்திருந்து அதன் பிறகு தண்ணீர் ஊற்றி கழுவி விட வேண்டும். இப்படி செய்வதால் தலைப்பகுதி முடிப்பகுதி குளிர்ச்சி அடைந்து கண்களுக்கு சக்தி கொடுக்கிறது. இதை செய்யும் பொழுது கண்ணாடியை ஈஸியாக கலட்டி விடலாம். ஆனால் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யக்கூடாது, ஏன்னா குளிர்ச்சி ஜாஸ்தி. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள், இல்லை மாதத்துக்கு 2 முறை, இல்லை மாதத்திற்கு ஒரு முறை செய்து கொள்ளலாம், உங்கள் தேவையை பொறுத்து. இந்த 10 தொடர்ந்து செய்து வரும் பொழுது கண்களுக்கு சக்தி கிடைத்து கண்ணாடியை கழட்டலாம். உசிலை இலை 10,